ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஐயா, என்னங்க மறுபடியும் மனசு மாறி போச்சா?
மனசு மாறவில்லை, கோபம் வந்து விட்டது. இத்தனைக்கும் காரணம் யார்? அந்த சதிகாரி பெரிச்சாளி.
என்ன பாருங்க.
தகடு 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 தகடு. கனகாத்த மீன் ஒண்ணு வாங்கி மீன் ஒண்ணு.
பிச்சைக்கார பிச்சைக்கார பையன், பிச்சைக்கார பையன்.
யார்?
டேய், இத்தனைக்கு காரணம் நானே தாண்டா, நானே.
உயிரோடு இருக்க கூடாது. உன்னை ஒரே
ஐயோ ஐயோ, என்ன விட்டு போகாத. அவரு அவரு ஏய் ஏய் ஏய், யாரு வா?
டிரைவர்
கம்முனு
ஏம்மா,
கூட பிறந்த பருப்பு.
யாரும்மா இது? பொம்பளை தானே? 10 முறை கூப்பிடுற, திரும்பி பார்க்குறேன். 108க்கு ஃபோன் பண்ண, ஃபோன் not reachable இருக்குதுமா. அதனால 109க்கு ஃபோன் பண்றேன் இப்ப.
தங்கா,
அது கூட இல்லப்பா, அமர ஊட்டி தான் போன் வருது.
அமரர் ஊர்திக்கு ஃபோன் பண்றேன்.
தங்கா, மூஞ்சில் பத்து சுடுகாட்டுல உனக்கு இடம் தேடி வைக்கிறோம் மாமா.
வா, ஆம்புலன்ஸ் எல்லாம் பண்ணாதே, சொர்க்க ராஜத்துக்கு போன் பண்ணு.
சரிண்ணா.
ஏய், நல்லவளா இருந்தா, நல்லவளா இருந்தா.
ஐயோ
இன்னைக்கு எடுக்க போறாங்க உன்னை அக்கா அக்கா.
யாரு? எங்க அம்மா பார்த்து நான் அக்கா அக்கா அக்கான்ற.
ஏய், யாரு யாரு?
ஏய், எங்க அம்மா பார்த்து அக்கா அக்கான்ற.
ஏய்,
என் பேர் தான் ஜோதி. ஏமா கூப்பிட்ட?
நைனா, வாய வேடாப்பா.
ஏமா கூப்பிட்ட? நானா வாய?
ஆமாடா நைனா.
ஐயோ ஐயோ, உயிர் கொடுப்பாரு.
அதுவும் ஜோதியா என்
ஏய், அடி உங்க அம்மா கூட்டு கூட சுத்தியா?
ஆமா.
போடி. நடைய பாத்தியா அவளுக்கு? மின்னவாடி மின்னவாடி.
நான் முன்ன வாடி.
எதுக்கு ஒரு கொண்டை தேவையா? தேவையா? யாரு? என்ன?
மேல கை வைக்காத.
மேல.
ஏன்னா கத்திடுறான்.
ஏய்,
அந்த கத்திடுறேன்.
இது கத்தியா?
ஏய், இப்ப பேசு.
ஏய்,
கத்தி வைக்கிறா.
போடு இன்னைக்கு போடு.
என் மகனை பார்த்து உங்க அம்மா
மணி ஏன் கூடாது அவளை போடு.
பாத்தீங்களா
சித்தப்பா, இவன் பேசி கேட்ட நம்ம குடும்பத்தை கெடுத்து நீ.
ஆமாம்பா, என்னமோ சொல்ல வராங்க.
இதுக்கெல்லாம் காரணம் இவதானே?
ஏய்
இதுக்கெல்லாம் காரணம் இவதானே?
ஏய் ஜோதி தாது எப்படி? ஏய் ஐயோ வேணா இரு, உங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஓ அக்கா.
ஏய் ஏய் ஏய், அது ஏங்க வேலை ஆகாது.
கேளு கேளு. அம்மா வாமா கேக்கட்டா.
என்னப்பா?
ஆமா, ஒரு சின்ன ஒரு டவுட்.
என்ன லூஸ் மகன்.
நீ யாரு முதல்ல? நீ
ஐயோ அடிங்க அம்மா குறிகாசியா, அவ மூஞ்சி அவளும் பாச்சா. என் குழந்தை இறக்கிறதுக்கு காரணமே நீ தாண்டியே.
ஏன்டா கம்மியாட்டிய?
எந்த என்னடா?
நான் சாப்பிட சொல்றேன் சாப்பிடுறியாடா நீ? நான் சாப்பிட சொல்றேன் சாப்பிடுறியா?
நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்றேன், நீ துண்ணுவியா?
போதும் போதும் ஆம்பியானே போதும்பா. வேணாப்பா.
ஆம்பியானவா?
சரி சரி.
You shut up, you shut up. என்ன என் மேல கை வைக்காதீங்க.
ஏய், எங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேள்றி.
முதல்ல எங்க அக்கா கிட்ட மன்னிப்பு.
எங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேளு.
ஏய் டேய், உங்க அம்மா கிட்ட தான் மன்னிப்பு.
ஏய் கேள்வி மன்னிப்பு. எங்க குடும்பத்தை கெடுத்துட்டு இல்ல.
ஏய்
நான் கெடுக்கல, நான் கெடுக்கல.
யாரு?
பணம் இல்லாத வாழ்க்கை போனேன்டா.
எங்க அம்மா
டேய், நான் என்ன விதி
முத்தாரமா
ஏய்
விலக்கா? நான் என்ன விதி விலக்கா?
முத்தாரமா ஓடும், முத்தாரமா ஓடும், உனக்கு முத்தாரமா ஓடும்.
ஏய் எங்க வீட்டுக்கு ஏய் இப்படி வாடா.
யார் வீட்டு சொத்து? யார் வீட்டு ஓடும்? ஏய், யார் வீட்டு சொத்து மேல ஆசைப்படுற நீ?
யோ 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 யோ, அடா பாய்ங்களே.
எங்க
மகனே மகனே விஜய் வேண்டாம்பா, அவளையும் என்னை போல ஒரு பெண் தானே.
யார் வீட்டு சொத்து? என்னம்மா
இல்ல இல்ல அம்மா
ஐயா
அத்தை வாங்க கிட்ட வாங்க.
அண்ணி
சம்சேரி வைக்க போந்து சம்சேரி போந்தியா இல்ல சம்சேரி போந்தியாடா?
அவன் கேப்பாரு பேசி கேட்டு எங்க குடும்பத்தை கெடுத்தான் எங்க சித்தப்பன். ஏய்
இல்ல, ஒரு நிமிஷம் இரு. எங்க அண்ணி மணிக்கு விட்டுரு. நமது மூஞ்சிருப்பட்டு கிராமத்துல ஒரே ஒரு தாய்க்குளம், ஒரு அண்ணமாரு தம்பி யாரா ஒரு ஆள் ஒரு மன்னிச்சுட்டேன்னு சொல்ல சத்தியமா விட்டுருங்க.
ஆமா கேள்வி
அது கேள் கேள், யாருன்னா மன்னிச்சிடலாமா அவளா?
ஏய் கேள்வி கேள்விங்க.
கிருஷ்ணமுக்காரியாவே சொல்லிட்டார், நாட்டாமக்காரி மன்னிக்கவே கூடாதுன்ட்டாரு.
நான் டைசிலாமே, நான் டைசிலாமேப்பா.
அவன் தலை போடு. ஐயோ
யாரு வாங்கி சொன்னது?
ரமேஷ் ரமேஷ், உன்னை கொலை பண்ணிருந்தா முதல்ல உன் புள்ளை சேர்ந்த இடத்துக்கு நீ போடா முதல்ல. அந்த கட்சியை குட்டி எப்படி
இப்போ சரி.
யாரு
ஐயோ
போய் குனி இல்ல
அத்தை, எனக்கும் எங்க வீட்டுக்காருக்கு திருமணம் செஞ்சு வைங்க
என்னம்மா?
பிரிந்த அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம்,
அத்தை.
அதானே இத பாருங்க, திருமணம் செய்ய வேண்டும் என்றா
மகிழ்ச்சியாக இருக்கிறது. இருந்தாலும் இவர்களுக்கு திருமணம் செய்து வைத்து விட்டு மூல முதலை கடவுள் விநாயகர் பெருமான் மூஞ்சிற்பட்டு கிராமத்திலே மாபெரும் திருவிழா நடக்கிறதா?
ஆமா.
அந்த திருவிழாவில் கலந்து கொண்டு அந்த விநாயகர் பெருமான் அருள் பெற வேண்டும்.
கணபதியே வருவா வருவா அருள்வாய். மனமொழி மெய்யாலே தினம் உனை துதிக்க மங்கள இசையில் தன் நாவினில் உதிக்க கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய்.
அட ஏறி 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 அட ஏறி எதுவுமே கடிச்சிடறான்.
ஆ, எதுவுமே கரைச்சிருங்க.
அட ஏறி தூது அப்படியே.
ஏறி ஏத்த மாதிரி கரைக்காதீங்கப்பா. எத்தனை நடு பைபாஸ்ல கரைங்க.
கமாலு போட்டுரு.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம்
இருவரும் வணங்கி விட்டு வாருங்கள்.
காது காணுமே கொஞ்ச நேரம்.
மீனினுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் வைநாடும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். அன்புக்கோர் அண்ணி என்ற நாடகம் காற்றோடு நிறைவேறுகிறது.